சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய elangovan explains எது குறித்துனா, ஒரு பக்கம் பாஜகவுடைய தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு amit shah அட்வைஸ் செய்திருக்கிற அதே நாளில் இன்னொரு பக்கம் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருந்து விலகுகிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு, ஷாக் கொடுத்திருக்காரு டிடிவி தினகரன்க. உண்மையிலேயே இதை எப்படி பாக்குறாங்க பாஜக கூட்டணி? இது பாஜகவுக்கு லாபமா நட்டமா? ஏன்னா ஏற்கனவே O paneerselvam அவரு கூட்டணியிலிருந்து விலகி இருக்காரு. இப்ப TTV Dhinakaran. நிச்சயமாக edappadi க்கு இது பேரிடியாக மாறும். தேர்தல் நேரத்துல கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகள் edappadi யை அதிர வைக்கும் அப்படின்னு கணக்கு சொல்றாங்க டிடிவி, OPS இவங்களுடைய டீம், குறிப்பா சவுத்துல. இவை எல்லாமே உண்மையா? சில புள்ளி விவரங்கள் அடுக்குறாங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா டிவிகேவை நோக்கி நகர்கிறாரா டிடிவி? அதனால விஜய்க்கு லாபமா நட்டமா? இதை அக்செப்ட் பண்ணிப்பாரா இல்ல இக்னோர் பண்ணுவாரா? என்ன திட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கு? இவர்களுடைய அந்த முழுமையான அந்த சீக்ரெட் நகர்வுகள், குறிப்பா amit shah கொடுத்திருக்கிற ஐந்து முக்கியமான அட்வைஸ்கள் தமிழ்நாடு BJP க்கு. பல விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஷாக் கொடுக்கும் டிஎன் பாலிடிக்ஸ், வார்னிங் கொடுத்த nirmala sitharaman ரிப்போர்ட், தீர்வை கொடுக்குமா அமித்ஷாவின் ஐந்து அட்வைஸ்? ஒரு பக்கம் ஜிஎஸ்டியில வரி விலக்குகள் அறிவிப்பு வெளியாகி குஷிப்படுத்தி கொண்டிருந்த அதே நேரத்துல பாஜக இன்னொரு பக்கம் சீரியஸாக ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. செப்டம்பர் மூன்றாம் தேதி தாங்க பாஜகவுடைய உயர்மட்ட குழு கூட்டம் அரங்கேறியது டெல்லியில. தமிழ்நாட்டில இருந்து திருமதி வானதி சீனிவாசன், திரு எல் முருகன், அப்புறம் திரு பி எல் சந்தோஷ், தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா, தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், அப்புறம் திரு கேசவ விநாயகம் உள்ளிட்ட மிக முக்கியமான தலைவர்கள் பலரும் பங்கேற்க இந்த கூட்டத்துல சில விஷயங்களையும் பேசியிருக்காரு உள்துறை அமைச்சரான திரு amit shah அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இங்க பல்வேறு திருமண வேலைகள் இருந்ததால நான் பங்கேற்கலைங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக தெரிவிச்சாரு பத்திரிகையாளர்கள்கிட்ட தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு அண்ணாமலைங்க. சரி, அங்க என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி சமீபத்துல நிதித்துறை அமைச்சரான திருமதி nirmala sitharaman அவர்கள் இங்க பாஜகவுல மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இவங்க கிட்ட எல்லாம் சில விஷயங்கள் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் அடிக்கடி வந்துட்டு போயிருக்காங்க இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடிய சூழல்கள் குறித்தும் முழுமையாக ஆய்வும் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுல கட்சிக்கு உள்ளார ஒற்றுமை இல்லை, கட்சியுடைய செயல்பாடுகளும் தொய்வா இருக்கு, முக்கியமா மத்திய அரசாங்கம் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டு வருது. குறிப்பா தமிழ்நாட்டுக்கும் பல்வேறு நன்மைகளை செய்து வருகிறது. ஆனா அவை எல்லாமே முழுமையாக மக்கள் கிட்ட போய் சேருவதில்லை. வலுவான கூட்டணி அமைத்த பிறகும் கூட வீரியமாக பாஜக வேர் பரப்பவில்லை. அதற்கான முயற்சிகள் இன்னும் தீவிரமாக முன்னெடுக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை கோடிட்டு காட்டி ஒரு ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். அந்த ரிப்போர்ட் அமித் ஷா அவர்களுடைய மேஜையில இருக்கு. அதற்கேத்த மாதிரியே சில விஷயங்களையும் அவர் பகிர்ந்திருக்காருங்கிறாங்க. குறிப்பாக தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் மாதங்களே இருக்கு. அதனால ஒழுங்காக அனைவரும் வேலை பார்க்கணும். கோஷ்டி பூசல்களே இருக்கக்கூடாது, அணி அரசியலே இருக்கக்கூடாது. இரண்டாவதாக பூத் கமிட்டிகளை வலுவாக்கணும். மூன்றாவதாக அடுத்தடுத்த மாநாடுகளுக்கான அந்த வேலைகள்ல தீவிரம் காட்டணும். தொடர்ந்து தேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போவாங்க. இனிமேலு அவங்களுக்கான சிறப்பான அந்த கூட்டத்தை முன்னெடுக்கணும். மனசுல இதை வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி பூத் கமிட்டி மீட்டிங் பெருசா கூட்டம் சேரல, எதிர்பார்த்த அளவுக்கு சொன்ன அளவுக்கு, அதனாலையும் இப்படி சொல்லி இருக்கலாம்ங்கிறாங்க. நான்காவதாக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் கூடுதல் களப்பணி ஆற்ற வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிகள் பாசிட்டிவ் தொகுதின்னு கையில் எடுத்திருக்காங்க. அதுல தீவிர கவனம் செலுத்தணும். ஐந்தாவதாக வலுவான கூட்டணி. இதையும் முக்கியமா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, பாஜக இங்க தனித்து களமாடிய காலங்களை விட கூட்டணியோடு சவாரி செய்தப்ப அவங்களுடைய அதிகாரத்தில் அவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இப்போ உதாரணமா சொல்லணும்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்டப்ப ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்ட் வாக்குகளை தமிழ்நாட்டுல பெற்றாங்க. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்ட் அளவுல வாக்குகளை பெற்றாங்க. கொஞ்சம் குறைவு. ஆனா லாபம் பார்த்தோம்னா நான்கு எம்எல்ஏக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல பாஜக சார்பாக இடம் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் வலிமையான அதிமுகவுடனான கூட்டணி. இதற்கு முன்பு பார்த்தோம்னா இதே போல ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு கிடைச்சாங்க. அப்பவும் வலுவான திமுக கூட்டணி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினான்குல மெகா மூன்றாவது அணியை கட்டி அமைச்சாங்க. அதுல இரண்டு எம்பிக்களும் கிடைச்சது. அப்பதான் பிரதமராக முதல் முறையாக திரு நரேந்திர MODI யும் பதவியேற்றாரு. ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி அமைச்சு வெற்றி பெறல. ஆனா அதிக அளவுல கூட்டணியின் மூலமாகத்தான் இங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. சோ இந்த முறை வலுவான கூட்டணி வேணும் என்பதை வலுவாகவே முன் வச்சிருக்காரு உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாங்க. ஆனா அவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிற அதே நேரத்துலதான், இப்படிலாம் அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்கிற அதே நேரத்துலதான் இங்க தமிழ்நாட்டுல இருந்து அதிகாரப்பூர்வமாக சில அதிர்ச்சி செய்திகள் அங்க டெல்லிக்கும் பறந்திருக்குங்க. ஏமாற்றிய பாஜக பயம் காட்டத் தொடங்கும் AMMK.
இது டிடிவியின் இன்னிங்ஸ் டூ. பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து நாங்கள் விலகுகிறோம். எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு குறித்து வருகின்ற டிசம்பர் மாதத்தில் முடிவு செய்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காரு, அதிர்ச்சி கொடுத்திருக்காரு பாஜகவுக்கு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன்க. அதுல குறிப்பா துரோகத்துக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் எங்களுடைய கட்சி, அவர்களும் திருந்துவார்கள் அல்லது திருத்தப்படுவார்கள் அப்படின்னு காத்துட்டு இருந்தோம், இதுக்கு மேலேயும் பொறுமை காக்க முடியாது, அதனால தான் நாங்க இப்ப அதிரடியாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எதனால இப்படி அதிர்ச்சி கொடுக்கிறார், என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சோம்னா, தொடக்கத்துல அதிமுகவுடைய ஒற்றுமைக்காக நாங்கள் முயற்சி செய்வோம், அனைத்து கரங்களையும் ஒன்று சேர்ப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. பிரிஞ்சிருந்தவங்க, ஒதுக்கப்பட்டவங்க எல்லோரையும் அதிமுகவின் குடையின் கீழே கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. இரண்டாவதாக, அப்படியே இல்லைனாலும் அனைவரும் அடங்கிய ஒரு வலுவான கூட்டணியை பாஜக முன்னெடுக்கும் அப்படின்னாங்க. அதிமுக கூட்டணி அமைஞ்ச பிறகும் AMMK, திரு O paneerselvam முன்னாள் முதலமைச்சர், இப்படி ஒரு வலுவான விங்கு. மூன்றாவதாக, எல்லோரும் சமம்தான் கூட்டணியில, அந்த மதிப்பை நாங்க என்றைக்கும் குறைச்சிக்க மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஆனா இது மூணுமே நடக்கலைங்க. பாஜக அதிமுக கூட்டணியோடு சேர்ந்த பிறகு இன்னும் மோசமா மாறினது. எந்த அளவுக்குன்னா, முன்னாள் முதலமைச்சர் திரு O paneerselvam அவருக்கு பிரதமர் திரு MODI சந்திக்கிறதுக்கான நேரமே கொடுக்கல, வரவேற்கவோ இல்ல வழி அனுப்பவோ. அதை ஓப்பனாகவே அவரு சமீபத்துல போட்டுடைச்சாரு. இதற்கு மேலேயும் அவமானப்பட முடியாதுன்னு கூட்டணியை விட்டு விலகினாரு. அதே போலதான் டிடிவி தினகரனுக்கும் பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கல, எந்த மீட்டிங்க்கும் முறையான அழைப்பு கொடுக்கறது இல்ல. அதுக்கு முக்கியமான காரணம் பழனிசாமி கொடுக்கின்ற அழுத்தம் தான். அப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி போதும், அதிமுக போதும், மற்றவங்களாம் வேணாம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நாம ஒரு வலுவான பார்ட்டியாக பல ஆண்டுகளாக இப்ப தொடர்ந்துகிட்டு இருக்கோம், அதனால அவர்களை நம்பி நாம இல்லை என்பதை காட்டணும். அடுத்து துரோகத்துக்கு எதிராகத்தான் நம்ம கட்சியை தொடங்கணும். இப்ப அதே கூட்டணியில இருந்து அந்த துரோகத்தை நாமளும் சேர்ந்து சுமக்கணுமா அதிமுகவை, குறிப்பா பழனிசாமிய? இவை எல்லாவற்றையும் எடுத்துரைச்சாங்க அவங்களுடைய கேடர்ஸும். அட்லாஸ்ட் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னும் பாஜகவுக்கு ஷாக் கொடுத்திருக்காரு திரு TTV Dhinakaran அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. டார்கெட் சிக்ஸ்டி, amit shah edappadi க்கு ஷாக் கொடுக்கும் OPS டிடிவி. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல AMMK ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல அது பெரிய அளவுல குறைஞ்சி இரண்டு புள்ளி மூன்று அஞ்சு பர்சன்ட் வாக்குகளாக குறைஞ்சது. ஆனாலும் அதுல பாதிப்பு அதிமுகவுக்கு எப்படின்னா, கிட்டத்தட்ட இருபது தொகுதிகள்ல அதிமுக தோல்வி அடைவதற்கு அமமுகவுடைய வாக்குகள் முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இப்ப மன்னார்குடி, மானாமதுரை, அப்புறம் ராஜபாளையம், சிவகாசி, சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர், மயிலாடுதுறை, நாங்குநேரி, காரைக்குடி, திருவாடனை இப்படி அடுக்கிட்டே போலாம். இந்த தொகுதிகள் எல்லாவற்றிலுமே கணிசமான பாதிப்பு, பெரும் சேதாரத்தை அதிமுக சந்திச்சதுங்க. அதற்காகவும் சில புள்ளி விவரங்களை சொல்றாங்க. இப்ப மன்னார்குடி தொகுதி எடுத்துப்போமே, அங்க திரு டி ஆர் பி ராஜா அவரு வெற்றி அடைஞ்சாரு, இப்ப அமைச்சரா இருக்காரு. அங்க அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் திரு சிவராஜமாணிக்கம் அவரு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றாரு. லீடிங் பாத்தீங்கன்னா திரு டி ஆர் பி ராஜா முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள். இதுல AMMK வேட்பாளர் திரு எஸ் காமராஜ் பெற்ற வாக்குகள் நாற்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்று. இப்ப அதிமுக வாக்குகளையும் AMMK வாக்குகளையும் சேர்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக டி ஆர் பி ராஜா வெற்றி அடைஞ்சிருக்கவும் முடியாது. இன்னைக்கு அவரு டெல்டாவில இருந்து அமைச்சராகவும் ஆகியிருக்க முடியாது. இது ஒரு சின்ன உதாரணம். அடுத்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா முதுகுளத்தூர் எடுத்துக்கிட்டோம்னா திரு ராஜகண்ணப்பன் அமைச்சர், அவரு one lakh thousand nine hundred and one votes வந்து வாங்கியிருக்காரு. அதே நேரத்துல டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கீர்த்திகா முனியசாமி அவர்கள் இருபதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை அவங்க இழக்கிறாங்க. இங்க AMMK பெற்ற வாக்குகள் திரு என் முருகன் பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள். அப்ப புரிஞ்சுக்கோங்க, இப்படியாக மட்டுமே ஒரு இருபது தொகுதிகள்ல அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. அந்த இருபதும் எண்ணிக்கையில சேர்ந்திருந்தா இன்னைக்கு அவங்க கூட்டணி தொண்ணூத்தி ஐந்து சீட்டுகளாக அதிகரிச்சிருக்கும், திமுக வலிமையும் குறைஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சிருந்தா, வலிமையான கூட்டணியோடு இருந்திருந்தா அப்ப அதிமுக ஆட்சியை கூட தக்க வச்சிருந்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் கோடிட்டு காட்டுறாங்க அமமுகவுடைய நிர்வாகிகள். மற்றொரு புள்ளிவிவரத்தையும் அடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியோடு AMMK இரண்டு தொகுதிகள்ல சந்தித்து வெறும் சுழியம் ஒன்பது சுழியம், அதாவது zero point nine zero percentage தான் வாக்குகளை பெற்றாங்க. மறுப்பதற்குள்ள குறைவு தான். ஆனாலும் அதுல தேனியில மட்டுமே திரு TTV Dhinakaran ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகளை அவரு அறுவடை செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு O paneerselvam அவரு அதிமுக வேட்பாளரை ராமநாதபுரத்துல டெபாசிட் இழக்க வச்சாரு. அடுத்த தனக்கு கீழே அவரை தள்ளி விட்டாரு. எந்த அளவுக்குன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை OPS பெற்றார். அந்த நேரத்துல எத்தனை OPS களத்துல இருந்தாங்க, இவருடைய நம்பரும் கீழே இருந்தது. இவை எல்லாம் கடந்து டஃப் ஃபைட் கொடுத்தாரு திமுகவுக்கு. இன்னும் சொல்ல போனா பாஜக இதை உணரணும். பாஜக போன முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் இருங்க, அதுவுமே கரெக்டா சொல்லிடுவோமே, பாஜக மட்டுமே பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு பர்சன்ட், பாஜக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட். இதுல இந்த கூட்டணிக்கு இந்த அளவுக்கு வாக்குகள் கிடைச்சதுக்கு, சவுத்துலயும் நிறைய அளவுல வாக்குகள் கிடைச்சதுக்கு முக்கியமான காரணமே OPS அவர்கள் மற்றும் TTV Dhinakaran AMMK. நாடாளுமன்ற தேர்தல், பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தலையே இந்த அளவுக்கு தாக்கம் இருந்ததுன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அந்த நேரத்துல அதிமுக கூட்டணி வச்சிருந்தா பாஜகவுக்கு தான் நன்மை கிடைச்சிருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக அப்ப கூட்டணி வைக்கல திரு edappadi, அதனாலேயே பாஜக தனி பெரும்பான்மையும் பெற முடியல. ஏன்னா அதிமுகவுடைய இருபது பர்சன்ட் வாக்குகள், பாஜகவுடைய சுமார் எயிட்டீன் பர்சன்ட் வாக்குகள், இதை ரெண்டு சேர்த்தனாலே கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் பர்சன்ட் வந்துருது. நிச்சயமாக ஒரு சில எம்பிக்களை பெற்று இருக்கலாம். இன்னைக்கு திரு சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட வேறு கூட்டணி கட்சிகளை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இருந்திருக்காது. ஆனா அந்த நேரத்துல கூட்டணியிலிருந்து கழற்றி விட்டாரு edappadi. இப்ப பார்த்தோம்னா யாரு முதலமைச்சர்னு தேர்வு செய்யக்கூடிய தேர்தல், இந்த தேர்தல்ல பாஜக அதிக அளவுல எம்எல்ஏக்களை பெறணும் அப்படின்னா பாஜகவுக்கும் வலுவான வாக்கு வங்கி ஓரளவுக்கு இருக்குன்னா அது சவுத்துல தான். ஒரு கன்னியாகுமரி, கொஞ்சம் ராமநாதபுரம், இந்த சைடு கொஞ்சம் தேனி வட்டாரங்கள்ல, இந்த எல்லைப்புற மாவட்டங்கள்ல இங்க அதிமுகவுடைய வாக்குகள் அவருக்கு கை கொடுக்கணும்னா அந்த கூட்டணியில OPS இருக்கணும், TTV Dhinakaran இருக்கணும், திருமதி வி கே சசிகலா இருக்கணும். சவுத்துல அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு. அவர்களை புறக்கணிச்சுட்டு வெறும் அதிமுக மட்டும் வச்சு சவாரி செஞ்சா அதிமுக மீது, குறிப்பா edappadi அவர்கள் மீது அதிருப்தியில இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இவர்களை ஆதரிக்கின்ற முக்குலத்தோர் சமூகத்து நிர்வாகிகள் அவர்கள் வாக்காளர்கள் கிட்ட, அச்சமூக வாக்காளர்கள் கிட்ட edappadi க்கு எதிரான பரப்புரையும் தீவிரமா முன்னெடுப்பாங்க. அப்ப பாதிப்பு யாருக்கு அப்படின்னா பாஜகவுக்கும் பாதிப்பு. கணிசமா வாக்குகள் வாங்கினாலும் அது எம்எல்ஏக்களாக சட்டமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய வாக்குகளாக பாஜகவுக்கு இருக்காது. அந்த வாக்குகள் சேரணும்னா அங்க அமமுகவும் கூட்டணியில இருக்கணும், ஓபிஎஸும் இருக்கணும். இந்த இரண்டு பேரையுமே edappadi அவர்களுக்காக பாஜக இழக்க தயாராகி இருக்கு. இது ஒரு தவறான முடிவு தான். இதுல அழுத்தமா எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சவுத்துல மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் OPS அவர்களுடைய ஆதரவுலையும் இருக்கு. அங்கெல்லாம் அவருக்கான வாக்கு வங்கி இருக்கு, அமமுகவுக்கும் இருக்கு. இப்ப சவுத் முழுக்கவே ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி சூறாவளி பயணத்தை மேற்கொண்டா சவுத் முழுக்கவே அதிமுக துரோகம் செய்து விட்டது. குறிப்பா சமுதாய ரீதியிலாகவும் வேண்டுமென்றே ஒதுக்குறாங்க. கட்சியையும் கூட காப்பாற்ற நினைக்கல பழனிசாமி. நிச்சயமாக பதினோரு தோல்வி பழனிசாமியாகத்தான் அவருடைய அடுத்த கட்ட பயணம் இருக்கும். இப்படிலாம் அடுக்கடுக்கான பரப்புரைகளை செஞ்சா அது பாதிப்பு பெரிய அளவுல பாஜக கூட்டணிக்கு ஏற்படும், நேரடியாகவே பாஜகவுக்கு ஏற்படும். பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சவுத்துல இழப்பதற்கு பெருசா ஒண்ணும் இல்லை. மேற்கு மண்டலம், இங்க வடக்கு, இதுல வலுவா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. தோல்வி அடைஞ்சாலும் கூட ஒருவேளை வலுவான எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டாலே கட்சி தாங்கிட்டே இருக்கும் அப்படின்னு அவரு கணக்கு போடுறாரு. இந்த கனவு கோட்டையால பாதிப்பை பாஜக தான் சந்திக்கும் அப்படின்னு வேறொரு கண்ணோட்டத்தையும் முன்வைக்கிறாங்க அதே அதே அமமுகவினர் OPS ஆதரவாளர்கள். OPS TTV TVK விஜய்க்கு லாபமா? கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தினார் மறைந்த கேப்டன் அவர்கள்? தேமுதிக எந்த அளவுக்கு அப்ப ஒரு ஒரு அதிர்வை கொடுத்ததோ அதே போல வருகின்ற தேர்தல்ல திரு விஜயுடைய தாவேக்காவும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சமீபத்துல பேசியிருந்தாரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dhinakaran. அப்ப டிவிகே உடன் நெருங்குகிறாரா டிடிவி OPS? ஏன்னா அவரும் கூட பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஆஹ் திரு OPS உடைய மகன் முன்னாள் எம்பியான திரு ரவீந்திரநாத் அவரு தொடர்ந்து திரு விஜயோட டச்சில் தான் இருந்துட்டு இருக்காரு. டிவிகே கூட்டணி போனா நல்லது அப்படின்னு தொடர்ந்து அவங்களுடைய நிர்வாகிகளும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே OPS அவர்களோடு நெருக்கமாக இருக்கின்ற முன்னாள் அமைச்சரான முக்கியமானவரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருமே சவுத்துல டிவிகேவும் ஓபிஎஸும் சேர்ந்தா பெரும் தாக்கம் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நிச்சயமாக டிவிகே உடன் டிடிவி OPS எல்லாம் சேர்ந்தா பெரும் பலமா மாறும் திரு விஜய்க்கு அப்படிங்கிறாங்க அமமுகவினரும் OPS ஆதரவாளர்களும். எப்படின்னா, இங்க முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தாங்க, அதிமுகவுடன் கூட்டணி அதற்காக வெயிட் பண்றாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்கு. டிவிகே ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சா யாரு முதலமைச்சர் வேட்பாளர்? பழனிசாமி விட்டு கொடுக்கிற மாதிரி இல்லை. அப்ப அங்கேயே ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா இந்த கூட்டணியில் அந்த பிரச்சனை இல்லை. இரண்டாவதாக ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி தங்களை முதலமைச்சர் முகங்களாக முன்னிறுத்தவில்லை. அதனால விஜயுடைய ரூட் கிளியர் தாங்க. மூன்றாவதாக ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான ஆளுமையான முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்காங்க, அதிகாரத்திலும் பங்கு பெற்று இருக்காங்க. அவங்களுடைய அந்த அரசியல் அனுபவம் நிச்சயமா தவெகவுக்கு இளம் பட்டாளத்துக்கு உதவிகரமா இருக்கும். அதுல குறிப்பா தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல பூத் முகவர்கள் வேலை பார்க்கறதுல இருந்து அங்க வாக்கு செலுத்தக்கூடிய இடங்கள்ல அவங்களுடைய செயல்பாடுகள் இவை எல்லாவற்றிலுமே வலிமையான திமுக வலிமையான அதிமுக அவங்களை எதிர்கொள்றதுக்கு அந்த சூட்சமங்கள் சில நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் புதிதாக களத்துல வந்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும். அந்த நேரத்துல அமமுகவுடைய கேடர்ஸ், OPS ஆதரவாளர்கள்லாம் நிச்சயமாக தவேகாவுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நான்காவதாக, தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல ஒருவேளை இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா மாற்றத்துக்காக எல்லோரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க அப்படின்னு விஜய் அவர் பரப்புரையை முன்வைக்கலாம். ஓபிஎஸும் சரி, டிடிவியும் சரி, ஆளும் திமுக தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கல, சென்ட்ரல் பாஜகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பெருசா மதிக்கல, இவையெல்லாம் கேள்வி கேட்டு மக்களுக்காக உண்மையாக போராட வேண்டிய அதிமுகவுல அப்படியான கட்சியில ஒரு தவறான தலைமை edappadi அவர்கள் தன்னுடைய நாற்காலிக்காக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் சுயநலமா இருக்காங்க. இப்ப உண்மையாகவே தமிழ்நாட்டுடைய நலனுக்காக நாங்கள் கை கோர்த்திருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு மாற்று சக்தியாக வந்திருக்கோம், முதன்மை சக்தியாக வாக்களியுங்கள்னு பரப்புரை செய்யறப்ப நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்கவும் எதிரொலிக்கும். சவுத்துல குறிப்பாக அதிருப்தியில இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்துல இருக்கின்ற பெரும்பான்மையான வாக்காளர்கள் சவுத்துல தொழில் ரீதியாக பல வகைகளையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பல சமூகங்களை சார்ந்த வாக்காளர்களும் இங்க தவெக பக்கம் வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகங்க. ஐந்தாவதாக, திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக பக்கம் போகாம அப்படியே முழுமையாக தவெக பக்கம் கொண்டு வரலாம். இப்ப வலிமையான கூட்டணி இருக்கு, அரசியல் அனுபவமானவர்களும் இருக்காங்க, மக்கள்கிட்டையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படும். அப்ப ஆளும் கட்சி, ஏற்கனவே ஆண்ட கட்சி, இவர்களை தவிர்த்து ஒரு புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த பரப்புரையும் வெற்றி பெறும். மக்கள் நிச்சயமாக மூன்றாவது பெரிய அணிக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகம். அது வாக்கு சிதறல்களாக போகாம கொஞ்சம் கடுமையாக உழைத்தால் அது ஆட்சி அமைப்பதற்கான வாக்குகளாகவும் மாறலாம். சோ இப்படியாக பல்வேறு பின்னணிகளும் காரணங்களும் உண்மைகளும் இருக்கு. இதை கவனித்து செயலாற்றினால் நிச்சயமாக தாக்கம் ஏற்படுத்த முடியும் அப்படின்னும் பல்வேறு புதிய பார்வைகளையும் புள்ளி விவரங்களையும் அடுக்குறாங்க அமமுகவுடைய ஆதரவாளர்கள், OPS உடைய ஆதரவாளர்கள், கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சோ வரக்கூடிய தேர்தல்ங்கிறது வழக்கமான தேர்தல்களை விட வித்தியாசமாக இருக்கலாம். தேர்தல் நெருங்குகின்ற அந்த சூழலிலும் கூட எகிரச் செய்யும் பரபரப்பு காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத இப்பவே புரிஞ்சிக்க முடியுதுங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதே மனநிலையில தான் திரு விஜயும் இருப்பாரு அப்படிங்கிறாங்க இப்போதைக்கு நடக்கின்ற காட்சிகள்லாம் பார்த்து வெயிட் அண்ட் வாட்ச் என்கிற மனநிலையில. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.